Hi viewers, welcome to the Hidden Real channel. இங்கே பாருங்கள், இன்றைக்கி உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு தாவரம் இது. இந்த இப்போ இங்கே நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுக்கு பேர் வந்து இங்கே கிராமத்தில் கட்டாப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. கட்டாப்புன்னா இது ஒரு பயோ ஃபென்சிங் தான். இது ஒரு ஃபார்ம் ஆஃப் பயோ ஃபென்சிங். அது இங்கே வந்து கிராமத்து பாணியில் கட்டாப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே ஒரு கட்டாப்பு, இதுக்குள்ளேயே ஒரு செப்பரேட் ஈகோ சிஸ்டம். அதை நம்ம இன்னொரு பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம், எப்படி இங்கே ஈகோ சிஸ்டம் மெயின்டைன் ஆகுறது அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இப்போ இங்கே நீங்கள் நான் ஃபோக்கஸ் பண்ணிக்கிற இந்த இந்த கட்டாப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய பயோ ஃபென்ஸு எதை வச்சுருக்காங்கன்னா, இங்கே ஒரு கேக்டை, இது வந்து இந்த பிறகு இது ஒரு கேக்டை பாருங்க, இது ஒரு கேக்டஸ் தெரியுதுங்களா? கேக்டஸ். இந்த கேக்டஸ் தான் வச்சுட்டு இங்கே பயோ ஃபென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கேக்டஸ் வைக்கிறதுனால என்னென்னா, புஷ்ஷியாக அடர்த்தியாக எந்த அனிமல்ஸும் உள்ளே வந்து ஃபீல்டுக்குள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு பயன்படுது. அது வந்து சாயில் எரோஷனை இது கட்டுப்படுத்துது. தானியாக இருக்கிறதுனால ஸோ இது வேறு எந்த அனிமல்ஸும் வேறு எதுவுமே பெனிட்ரேட் பண்ணி போக முடியாது. இங்கே பாருங்கள், ஏதோ ஒரு மஞ்சள் கலரில் இருக்கா, இதனுடைய ஃப்ரூட்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா இது? ஆனால் இது இதனுடைய ஃப்ரூட் இல்லை வியூவர்ஸ். இது ஒரு கொடி இருக்குது பார்த்தீங்களா? இந்த கொடி இருக்குது பார்த்தீங்களா? இந்த கொடியினுடைய ஃப்ரூட். இந்த கொடி வந்து இருக்கு இல்லையா, இருக்குது. இந்த கொடி காஞ்சிருச்சு. இது வந்து ஒரு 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 என்ன கொடி மாதிரி இருக்குன்னா, ஒரு குக்கர் பிட்டேசி. குக்கர் பிட்டேசினா பூசணி குடும்பத்தை சேர்ந்த ஒரு வகையான கொடி. இந்த கொடியினுடைய காய் தான் இந்த மாதிரி இருக்குது வியூவர்ஸ். பாருங்கள் பாருங்கள், நல்லா வெளிச்சத்தில் வச்சு காட்டுறேன். காட்டுறேன், பார்க்க பலாக்காய் மாதிரி இருக்குங்களா இதுக்கு எனக்கு. ஸோ இது வந்து ஒரு கேக்டை. இந்த கேக்டை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பேச போகிறோம். ஏன்னா கேக்டஸ் பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் வந்து வியூவர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கலான் இருக்கிறோம். அந்த வகையில் நம்ம பேச போகிறோம். அடுத்து இது பார்த்திங்கன்னா இங்கே வருங்க, இதோ பயோ ஃபென்ஸ் தான். இது ஒரு பிளான்ட்டு தான். இது என்ன பிளான்ட் அப்படி கேட்டிங்கன்னா பூலான் அப்படின்னு சொல்லுவாங்க. பூலான் செடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆளும் வேலும் பல்லுக்குருவிங்கிற மாதிரி பூலான் குச்சி. இந்த பூலான் குச்சியை வந்து கிராமத்தில் இருக்கவங்க வந்து என்னென்னா இங்கே வருங்க, பல்லு விளக்குறதுக்காக பயன்படுத்துவாங்க. இந்த குச்சியை உடச்சி அதை டூத் ப்ரெஷ்ஷாக பயன்படுத்தக்கூடிய அது பழக்கம் இந்த இதில் இருக்குது. பாருங்கள் ப்ரொஃபஸர் எப்படி இருக்குது, அந்த பயோ ஃபென்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதான் வந்து லோ காஸ்ட்டாக ஒரு இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த மாடர்ன் வேர்ல்டில் இன்னமும் இந்த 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 பகுதிகளில் வந்து இந்த பயோ ஃபென்சிங் போடுற ஒரு பழக்கம் இன்னும் விவசாயிகிட்ட இருக்குது வியூவர்ஸ். ஓகே, இதே மாதிரி நீங்களும் பயோ ஃபென்ஸ் போடணும்னா இந்த கேக்டஸை பயன்படுத்திக்கலாம் வியூவர்ஸ். பர்டிகுலர்லி விவசாயம் செய்யக்கூடிய பெருமக்கள் வந்து இந்த தகவல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறொரு பதிவில் சந்திக்கலாம். ஓகே.